வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். பூஜை சாமான்லாம் பல பலன்னு நம்ம விளக்கணுன்னா அதோட வழிமுறைகளை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் லெமன் வந்து மொத்தமாக வாங்கினேங்க, கிலோ கணக்கில். அதில் வந்து ஒரு சில லெமன் வந்து பயன்பாட்டுக்கு அதை பயன்படுத்த முடியாது. அதனால் அந்த லெமன்லாம் எடுத்து நான் கட் பண்ணி மிக்சி ஜாரில் அப்படியே கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பாட்டிலில் அந்த லெமன் ஜூஸை ஊற்றி வச்சுக்கிட்டேன். தோலோடு தான் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பூஜை விளக்கெல்லாம் எடுத்துக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு அந்த பூஜை விளக்கெல்லாம் எண்ணெயெல்லாம் டிஷ்யூ பேப்பர் போட்டு நான் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த லெமன் ஜூஸை விளக்கில் அந்த பிளேட்டு எல்லா பூஜை சாமானில் எல்லாத்தையுமே வந்து ஊற்றி வச்சுட்டு நான் வந்து இப்போ தேய்க்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி தேய்க்கிறதுனால அந்த பித்தளை பாத்திரத்தில் வந்து பளபளப்பு கிடைக்கும். அந்த மாதிரி பாருங்கள், நான் ஒவ்வொரு இடமா அந்த வெறும் லெமன் ஜூஸ் மட்டும்தாங்க, அதில் சுட தண்ணியோ எதுவோ கலக்கலை. சாதாரணமாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டது தான். அது கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா தேய்க்க பளபளன்னு வரும். இந்த பாருங்கள், கொஞ்சம் அழுத்தி லைட்டாக அழுத்தி தேய்ச்சிங்கன்னா போதும், பளபளன்னு வந்துடும். எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தொடச்சி முழுமையாக எடுத்துடணுங்க. எடுத்த பிறகு தான் நம்ம மேற்கொண்டு என்ன லிக்விட் வச்சு தேய்க்கிறதா இருந்தால் கூட அதுக்கப்புறம் தேய்ச்சிங்கன்னா நம்ம சுலபமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து இதெல்லாம் ஃபுல்லாக தேய்ச்சி எல்லாத்தையும் முடித்த பிறகு நம்ம நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவிடணும்.
முழுவதும் தேய்ச்சி நம்ம அலம்பி எடுத்துட்டு விம்
பாரு அது மட்டும் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த பாரை வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா அந்த விம் பாரு கொலகொலப்பு இருக்கும் இல்லைங்களா, அதை தொட்டு மறுபடியும் எல்லாத்துலேயும் ஒரு முறை வாஷ் பண்ணிட்டிங்கன்னா புத்தம் புது பித்தளை வாங்குகிற மாதிரி பல பல பலன்னு இருக்குங்க. நான் அதை தான் செஞ்சேன், வேறு எதுவுமே செய்யலை. நான் இது கூட வந்து ஒரு டேபிளில் சேர் டேபிள் மேலே ஒரு பேப்பர் விரித்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அப்படியே நின்றுக்கிட்டே நான் வந்து எல்லாத்தையுமே தொலைக்கிட்டு இப்போ வந்து ரன்னிங் வாட்டரெல்லாம் எல்லாத்தையும் அலம்பிட்டு விம்பார் போட்டு நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு வரேங்க. வேறு எந்த கெமிக்கலும் நான் அந்த பித்தளை வெளுக்கிறதுக்கு பயன்படுத்தலை. இப்போ வந்து நான் அலம்பி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், பூஜை சாமான்லாம் நான் தொலைக்கி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பல பலன் மின்னது. காமாட்சி அம்மன் விளக்கு, பித்தளை விளக்கும் ஒரு வெள்ளி விளக்கும் நான் வச்சுருக்கேன். அதை வந்து சாயந்தரம் தான் தீபம் ஏற்றும் போது ஏற்ற போகிறேன். விளக்குக்கெல்லாம் பொட்டெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து மண் விளக்கு, அதாவது குத்து விளக்கு தான், 5 முகத்திரி போட்டு ஏற்றுற மாதிரி 5 முக விளக்கை நான் ஏற்றி வச்சு இப்போ இன்றைக்கு காலையில் வழிபாடு செய்துட்ருக்கேன். விளக்கு ஏற்றும் பொழுது சில டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம்.
பூஜை சாமான் எல்லாமே பித்தளையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வெள்ளியில் இருக்கலாம். வெள்ளி இருக்க முடியலைன்னா பித்தளையில் வெளி பூஜை சாமான்லாம் பயன்படுத்துங்க. எவர் சில்வரில் எக்காரணத்தை கொண்டு பூஜை சாமான் பயன்படுத்தாதீங்க. பொதுவாகவே விளக்கு வந்து கிழக்கு நோக்கி வடக்கு பக்கமாகவும் நம்ம ஏற்றலாம். வடக்கு வந்து குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. பூஜை படமெல்லாம் வந்து நமக்கு கிழக்கு நோக்கி வைக்க முடியலைன்னா நம்ம வந்து தெற்கு பார்த்து வைக்காமல் மற்றது கிழக்கு, வடக்கு, மேற்கு கூட வச்சுட்டு நம்ம வந்து விளக்க வந்து கிழக்கு பார்த்து ஏற்றிக்கலாம், வடக்கு பார்த்து ஏற்றிக்கலாம். சிலர் வீட்டில் வந்து பூஜை படங்கள், பூஜை அறையில் படங்கள் வந்து அந்த திசை பார்த்து வைக்கிற அமைப்பு இல்லைன்னா நீங்கள் விளக்க வந்து கிழக்கு பார்த்து ஏற்றுங்க. வடக்கு கிழக்கு நோக்கி நீங்கள் பூஜை படம் வச்சுக்கலாம். தெற்கு நோக்கி வைக்க வேண்டாம். மேற்கு கூட நீங்கள் வச்சு விளக்க வந்து இந்த மாதிரி திசை வச்சு ஏற்றிக்கலாம். ஐந்து முகம் தீபம் வந்து வெள்ளிக்கிழமை விசேஷ நாளில் ஏற்றுறது ரொம்பவே நல்லது. ரெண்டு விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. காமாட்சி அம்மன், ஸ்ரீ காமாட்சி அம்மன் விளக்கு வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கு, சிலர் கஜலக்ஷ்மி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லி ஏற்றிட்டு இருப்பாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வேறு, கஜலக்ஷ்மி விளக்கு வேறுங்க. விளக்கு வந்து எப்பவுமே நிதானமாக நிறுத்தி மெதுவாக எரியணும். ஏன்னா வந்து சிலர் வந்து விளக்கு ஏற்றும் பொழுது திபு திபுன்னு எரியும். அதே மாதிரி விளக்கு வந்து நிதானமாக நிறுத்தி எரியறதுக்கு எண்ணெயை வந்து தொட்டு அந்த எரியிற இடத்துல வந்து தொட்டு தொட்டு வச்சிங்கன்னா திரி வந்து நிதானமாக நிறுத்தி நெருப்பு எரியிற மாதிரி அது வாட்டப்படும். இது வந்து நான் ஒரு கோவிலில் தான் பார்த்தேன். அந்த கோவிலில் வந்து விளக்க வந்து அடிக்கடி வந்து ரொம்ப ஏற்றி விடாமல் திரியை கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு அதிகமாக எரியிற இடத்துல எண்ணெயை தொட்டு ஐயர் வந்து அப்படி லைட்டாக வைக்கும்போது நிதானமாக நிறுத்தி காற்றடிச்சா கூட விளக்கு அணையாத அளவுக்கு அழகாக எரியுதுங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பாத்திரங்கள் பூஜை சாமான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து சுத்தப்படுத்தக்கூடாது. மற்ற நாட்களில் நீங்கள் வந்து விளக்கெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அலம்பணும், அதாவது இது ஒரு குறி பளபளன்னு இருக்கணும். ஒருத்தர் வீட்டில் பூஜை பொருட்களும் சரி படங்களும் சரி பளபளப்பாக இருக்கும் பொழுது அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். அதே மாதிரி விளக்குல வந்து நம்ம திரி போட்டு ஏற்றும் போது அந்த எரியிற இடத்துல கருப்படைஞ்சிருக்கும். அந்த கருப்படைஞ்சு விட இருக்காமல் நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு திரியை நல்லா நசுக்கி அந்த கருப்பெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றணும். ரொம்ப கருப்படைஞ்சால் அந்த திரியை எடுத்துட்டு நீங்கள் வேறு திரி மாற்றி நீங்கள் விளக்கு ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. விளக்கு வந்து நம்ம தொலைக்கி வச்சுட்டு கொஞ்சம் கருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு அதை மறுபடியும் அலம்பிட்டு நீங்கள் ஏற்றலாம். உங்களுக்கு அலம்ப நேரம், சிலவங்க ஆஃபீஸ் போகிறோம், எங்களால் முடியாது, நேரம் இன்மைன்னா நல்லா விளக்க டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு அந்த எண்ணெயெல்லாம் எடுத்து தொடச்சிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் பழையபடி நீங்கள் வச்சு திரி புது திரி போட்டு எண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஒரு வாரம் 2 வாரம் கிட்ட மூணாவது வாரம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது செவ்வாய் வெள்ளி தவிர்த்து மற்ற நாளில் வந்து தொலைக்கி எடுத்து வச்சுக்கோங்க. படமும் சரி, பூஜையில் நம்ம வைக்கிற சுவாமி படமும் பளிச்சுன்னு நமக்கு தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பளிச்சுன்னு வச்சுக்கணும். பூக்கள் கிடைக்கும் போது நீங்கள் பூக்கள் போடுவது சிறப்பு. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பூ போட்டு பூஜை பண்ணுற பழக்கத்துக்கு வாங்க. வெள்ளிக்கிழமை தூபம் காமிக்கிறது ரொம்பவே வீட்டிற்கு நல்லது. அபிஷேக தண்ணி, கும்பாபிஷேக தண்ணி, அப்புறம் அபிஷேக தண்ணியெலாம் நம்ம கோவிலேருந்து கிடச்சதுன்னா அதை விசேஷ நாளில் எல்லா நாள்லேயும் வீட்டில் முழுவதும் தெளித்து விடலாம். அப்படி இல்லை கிடைக்கலன்னா நீங்கள் மஞ்சள் தண்ணி வீடு முழுவதும் தெளிப்பது வந்து நெகட்டிவ்லாம் போய் பாசிட்டிவ் வந்து நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி சாம்பிராணி வீட்டில் வந்து அடிக்கடி போடுறது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.